வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நம்ம தேனி பெரிய குளத்துக்கு வந்து வால்பேப்பர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்காண்டி வந்திருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வால், அதாவது ரூம்போட என்ட்ரன்ஸ் வாலில் வந்து ஒன் சைடு மட்டும் நமக்கு வால்பேப்பர் இன்ஸ்டால் பண்ணி தர சொன்னாங்க. நம்ம இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ நம்ம பார்க்கலாம் எப்படி பண்ணியிருக்கோம்னு சொல்லி. நம்ம வந்து ரோல் வந்து இந்த ரோல் தான், இந்த designs golden colour leaf already நம்ம ஒரு பார்லர் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம். சேம் டைப் டிசைன்ஸ் தான் அது. நம்ம ஃபுல்லாகவே வந்து இந்த ஜன்னல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஜன்னல் வந்து இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்சபிளாகவே கட்டிங் பண்ணி எல்லாமே பக்கா ஃபினிஷிங்கோட அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடயே வந்து பெஸ்ட்டாகவே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சொன்னாங்க கஸ்டமர். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வால்பேப்பர் இன்ஸ்டால் பண்ணாங்கன்னா அந்த கட்டிங் கல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்ஸ்லாம் பார்டர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம பார்டர் எல்லாமே கொடுத்து நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் இந்த பிளெண்டர்லாம் வந்து ரிமூவ் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்மளே வந்து மறுபடியும் மாட்டி கொடுத்துட்டு அந்த சோஃபா எல்லாமே கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமர் வீட்டு எக்ஸ்டீரியர்லேருந்து பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் பார்க்கும்போதே அந்த சோஃபா எல்லாமே ஃபிட் பண்ணிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நமக்கே வந்து சூப்பராக பண்ணியிருக்கோன்ற அளவுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்ஃபேக்ஷனோடு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா ஒர்க்குமே நம்ம ஸ்டாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் பண்ணுவோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வால்பேப்பர் இன்ஸ்டால் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, thank you.